மண்ணையும் மண் சார்ந்த மனிதர்களையும் பற்றி அறியும் பயணத்தில் இது நம்ம ஊரு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கும் ஊர் சீர்காழி. ஆன்மீகத்திலும் இசையிலும் மாபெரும் வரலாற்று புகழ்மிக்க ஊரான சீர்காழி பலவித பெருமைகளை கொண்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள சீர்காழியில் திருஞான சம்பந்தர் இளம் வயதிலேயே பெரும் ஞானம் கொண்டு தமிழுக்கு மாபெரும் தொண்டு செய்தார். அடுத்து இசை மாமேதைகள் என்று சொல்லப்படக்கூடிய மூன்று மாபெரும் இசை மேதைகள் இந்த மண்ணுக்கு அற்புதங்களை செய்து தமிழிசைக்கான இலக்கணங்களை உருவாக்கி சாதித்தார்கள். நூலகத்துறையில் புதிய பாடத்தை உலகத்துக்கு சொன்ன உலக நூலகத் தந்தை எஸ் ஆர் ரங்கநாதன் தோன்றிய மண்ணும் சீர்காழிதான் என்பது இன்னொரு சிறப்பு.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி மண்ணிற்கு புகழ் சேர்த்தவர்கள் பலர். அந்த வகையில் இசைத்துறையிலும் சரி, நூலகத்துறையிலும் சரி, ஆன்மீகத்துறையிலும் சரி பல்வேறு தலைவர்கள் தோன்றி இந்த சீர்காழி மண்ணை வளம் பெற வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் ஆன்மீகத்துறையில் திருஞான சம்பந்தர் அவதரித்த இந்த சீர்காழி மண்ணில் இசை மூவர்களாக கருதக்கூடிய முத்துத்தாண்டவர், அருணாச்சல கவிராயர், மாரிமுத்தா பிள்ளை போன்ற இசைத்துறை மேதைகள் அவதரித்த இந்த மண்ணில் நூலகத்துறையில் பெரும் புரட்சியை ஏற்படுத்திய சீர்காழி ராமாமிர்த ரங்கநாதன் தோன்றியதும் இந்த மண்ணில்தான். திருஞான சம்பந்தர் அவதரித்த சீர்காழியில் உள்ள இரட்டை தெருவிற்கு இரண்டு வீடுகள் தள்ளி அவரது தந்தையார் வாழ்ந்து வந்ததாக வரலாறு கூறுகிறது. அந்த வகையில் சீர்காழியில் சீர்காழி ராமாமிர்த ரங்கநாதன் நூலகத்துறைக்கு ஆற்றிய பங்கு பெரும்பங்கு. அவர் தனது ஆரம்ப கல்வியை எங்களது பள்ளியாகிய சபாநாயக முதலியார் இந்து உயர்நிலைப் பள்ளியில் பயின்று பின்னர் சென்னை பல்கலைக்கழகத்தில் நூலகராக பணியாற்றி பல்வேறு விருதுகளை பெற்று உலகெங்கும் புகழ் பெற்றவர்.
தன்னுடைய வெண்கல குரலில் ஒட்டுமொத்த இசையுலகையும் வியக்க வைத்த சீர்காழி கோவிந்தராஜன், அவருடைய வழியில் தொடர்ந்து இசை உலகில் சாதித்து வரும் டாக்டர் சீர்காழி சிவசிதம்பரம். இந்த சீர்காழி மண்ணிலிருந்து சென்று திரைத்துறையில் இசை அமைப்பாளராக மாபெரும் வெற்றி படங்களுக்கு இசை அமைத்த இசையமைப்பாளர் சந்திரபோஸ் என பலரும் சீர்காழியின் பெருமையை உணர்த்தும் வகையில் பல சாதனைகளை செய்து இருக்கிறார்கள். அந்த வரிசையில் இன்றைய நாளில் சீர்காழியின் மிக முக்கியமான அடையாளமாக சாதனையாளர்களாக மாறியிருக்கிறார்கள் சீர்காழி சகோதரிகள். இந்த சீர்காழி மண்ணையும் மண் சார்ந்த அற்புதமான விஷயங்களையும் நேசிக்கும் இவர்கள் தமிழிசையை மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கிற ஆவலோடு இசை பயணத்தில் பல சாதனைகளுடன் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த
மாலை மாற்று திருப்பதிகம்.
யாமாமா நீ யாமாமா யாமாமா நீ யாமாமா யாழி காமா காணா கா காணா காமா காழியா மாமாயா நீ மாமாயா மாமாயா மாமாயா. இந்த பதிகம் வந்து ரொம்ப அற்புதமான பதிகம். மாலை மாற்று முதல் வரியை தலைக்கீழ சொன்னா ரெண்டாவது வரி யா மாமா நீ யா மாமா யாழி காமா காணாக்கா. இத வந்து நான் மூணு ஸ்பீட்ல எல்லாம் பண்ணோம். யா மாமா நீ யா மாமா யாழி காமா காணாக்கா காணா காமா காழியா மாமா யா நீ மாமாயா யா மாமா நீ யா மாமா யாழி காமா காணாக்கா காணா காமா காழியா மாமா யா நீ மாமாயா. இப்படி எல்லாம் வந்து பயிற்சி பண்ணி இந்த பாட்டை வந்து பாடணும். இதோட பாடுறதுக்கு முறைக்கு ஆஹ் அழகான இந்த திருமுறைகள் எல்லாம் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் ஆஹ் அருளாளர்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. சீர்காழியில பல பொக்கிஷங்கள் இருக்கு. அதெல்லாம் வந்து நம்மளுடைய ஊர் மக்கள் எல்லாம் வந்து தேடி கண்டுபிடிச்சு வள்
முக்கியமா வரக்கூடிய ஜென்ரேஷன் குழந்தைங்களுக்கு வந்து இதை கண்டிப்பா சொல்லி தரணும். ஆஹ் ஏன்னா குழந்தைங்களோட சிந்தனையெல்லாம் இப்ப வேற மாதிரி போயிட்டு இருக்கு. அதெல்லாம் பேரண்ட்ஸ் மாத்தி நம்ம ஊர் பெருமையை சொல்லி நம்ம ஊர்ல உள்ள பொக்கிஷங்கள் எல்லாம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்கள வளர்க்கணும்.
வீட்டுக்கு வீடு சங்கீதம் வந்து கேட்ட ஒரு ஊரு நம்ம ஊரு அந்த காலத்துல. ஆஹ் அதோ அதை வந்து திருப்பி வந்து ஆஹ் இசை, நடனம், இப்படி வந்து கலைகள் இருக்கு. இந்த கலைகள் எல்லாம் நம்ம ஊர் மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அதை வளர்த்து நம்ம ஊருக்கு வந்து ஒரு தனி பேரையும் அடையாளத்தையும் உருவாக்கி தரணும். அதுக்கு வந்து எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைக்கணும், எல்லாரும் அதுக்காக ஒர்க் பண்ணணுங்கிறது எங்களுடைய ஆசை. தமிழ் இசை மூவர்களுடைய கீர்த்தனைகள், தமிழ் கீர்த்தனைகள், ஆஹ் சமஸ்கிருத கீர்த்தனைகள் இருக்கு, தெலுங்கு கீர்த்தனைகள் இருக்கு, கன்னடத்துல இருக்கு. இப்படி இருக்கிற பொழுது தமிழ் கீர்த்தனைகள் வந்து ஆஹ் பக்தியின் அதுவும் அதேதான், பக்தியின் ஆழத்தையும் அந்த ஒவ்வொரு
ராமாயணத்தையே அழகா சொல்லியிருப்பாங்க. அந்த
ஒரு பாட்டுல சீதையை தேடி போனார் இல்லையா ஹனுமன், அதெல்லாம் வந்து அழகா வந்து தமிழிசை மூவருடைய பாடல்கள்ல நம்ம வந்து பார்க்கலாம். அவங்களோட பக்தியையும் அவங்க பாட்டு மூலியமா வெளிப்படுத்திருப்பாங்க. முத்து தாண்டவர், மாரிமுத்தா பிள்ளை, அருணாச்சல கவிராயர், இவங்கெல்லாம் அவங்க அவங்க பக்தியை எப்படி உணர்ந்தாங்க அப்படிங்கிறத மக்களுக்கு வெளிப்படுத்தி காட்டியிருப்பாங்க. அதே மாதிரி ராமாயண கதையை சொல்லியிருப்பாங்க. ஒருத்தர் ஒருத்தவங்க வந்து நடராஜரை பத்தி சொல்லியிருப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தவங்களும் பக் அவங்க எப்படி பக்தியை உணர்ந்தாங்க, மக்களுக்கு அந்த பக்தி கருத்து மூலியமா எப்படி பக்தியை கொண்டு போய் சேர்க்கலாங்கிறதெல்லாம் அழகா வந்து சொல்லி கொடுத்திருப்பாங்க.
இவ்வளவு பெருமை, நிறைய பெருமை வந்து நம்ம சீர்காழிக்கு இருக்கு. அதை மக்கள் எல்லாருமே கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் மணிமண் மணிமண்டபமே அமைச்சு வச்சிருக்காங்க. ஆஹ் மக்கள் எல்லாரும் இதை பத்தின விஷயங்கள் நிறைய தேடி தெரிஞ்சுக்கணுன்றது எங்க ரெண்டு பேரோட ஆசை.
இனம், மதம், மொழி கடந்து ஒற்றுமையுடன் வாழ்ந்து வருவது இந்த சீர்காழி நகரின் சிறப்பு. அமைதியான வாழ்வை வழங்கும் மண்ணாக சீர்காழி அமைந்து இருக்கிறது என்பதை இங்கே இருக்கிற பலரும் சொல்கிறார்கள்.
சீர்காழி சீர்மிகுந்த காளி. காளி என்பதன் பொருளானது உறுதி என பொருள்படுகிறது. ஆகையால் இந்த சீர்காழி சமத்துவமிக்க மண்ணிலே உறுதி கொண்ட மக்கள் தான் அதிகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மண்ணிலே இங்கு அனைத்தையும் ஒன்றிணைக்கக்கூடிய முக்கிய முதுகெலும்ப முதுகெலும்பாக இருக்கக்கூடியது விவசாயமாக இருக்கிறது. இந்த விவசாயிகளுடைய உழைப்பை கொண்டுதான் இந்த ஊரினுடைய முன்னேற்றம் நோக்கி கொண்டிருக்கிறது. அதே போல மீனவர்கள் மீனவர்களுடைய உழைப்பும் கொண்டும் நம்மளுடைய சீர்காழியினுடைய மிக பொருளாதாரத்துக்கு முக்கியமானதாக இருக்கிறது. இந்த இது போன்ற அனைத்து சமுதாய மக்களையும் ஒன்றிணைக்கக்கூடிய இந்த சீர்மிகுந்த சீர்காழியிலே வாழக்கூடியதில் பெருமையாக கருதுகிறேன்.
சீர்காழியின் முக்கிய அடையாளங்களில் ஒன்று பிரம்புத் தொழில். சீர்காழி அருகே உள்ள தைக்கால் மற்றும் துளசேந்திரபுரத்தில் இந்த பிரம்பு தொழில் மிகச் சிறப்பாக நடந்து வருகிறது. இந்த பகுதியில் வசிக்கிற பலருக்கும் இதுதான் தொழிலாக இருக்கிறது. இங்கே சிலர் இந்த தொழிலை மிக சிறப்பாக முன்னெடுத்து சீர்காழி பெருமையை அதிகரிக்க செய்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த பகுதியில் இரண்டு சகோதரர்கள் இணைந்து மிகச் சிறப்பாக பிரம்பு தொழிலை செய்து வருகிறார்கள். படித்த துறை வேறு, ஆனால் தங்களுடைய தந்தை செய்த இந்த தொழிலை அடுத்து பாரம்பரியமாக செய்ய வேண்டும் என விரும்பி இதை செய்து வருகிறார்கள்.
நாங்கள் இப்போ வந்து படிச்சுட்டு இப்போ அப்ராட்லாம் எல்லாருமே ட்ரை பண்ணுவாங்க. எங்கள் இதில் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வெளிநாட்டு பயணம் தான் எல்லாமே பண்ணுவாங்க. அதாவது வேலையை படித்து முடிச்சுட்டு எல்லாருமே வெளிநாடு போகிறதா தான் எல்லாருமே ஒரு எய்ம் வச்சுருப்பாங்க. எங்களுக்கும் ஆல்ரெடி ஆரம்பத்தில் அப்படி தான் இருந்துச்சு. சரி, படித்து முடிக்கிற சமயத்தில் எனக்கு பிஸ்னஸில் கொஞ்சம் ஆர்வம் வந்துச்சு. இந்த பிஸ்னஸில் சரி நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணி புதுசாக ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு இந்த பிஸ்னஸில் கொஞ்சம் இறங்கி கொஞ்சம் பார்ப்போமேன்னு சொல்லி கொஞ்சம் பண்ணோம். ஒரு நாலஞ்சு வருஷம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் ஹோல்சேலாக பண்ணும்போது கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் ப எப்படி நம்மளுக்கு வந்து ஒரு நேக்கு போக்குலாம் கொஞ்சம் தெரிஞ்சிருச்சு எல்லாமே. அதை வச்சு நாங்கள் அப்படியே ரன் பண்ணி கொஞ்சம்.
இது வந்து எங்கள் அப்பா ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக பண்ணுறாங்க. நாங்கள் ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறில் இன்ஜினியரிங் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு வெளியே வெளியில் வேலை பார்த்தோம். அதுக்கப்புறம் இங்கே ஆள் கிடைக்காம எங்கள் எங்கள் அப்பாவால் அவ்வளோத்தையும் மெயின்டைன் பண்ண முடியல. அதனால் நாங்கள் வந்து இதை டேக் கேர் பண்ணி அதுக்கப்புறம் நாங்கள் டேக் ஓவர் பண்ணி அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே டோட்டலாக இங்கே எல்லாருக்கும் பெரம்பு சப்ளை பண்ணி அதுக்கப்புறம் பெரம்பு ஊஞ்சலும் தயாரிப்பு பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை பண்ணிகிட்ருக்கோம்.
நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக சித்த வைத்திய துறையில் பல அரிய நோய்களுக்கும் மருந்துகளை கொடுத்துக் கொண்டிருக்கிற ஒரு பாரம்பரிய வைத்தியராக சேவை செய்து வருகிறார் மணிகண்டன். இவர் பணி செய்வது வேறு துறையாக இருந்தாலும் சீர்காழி மக்களுக்கு வைத்தியம் சார்ந்த சேவை தொடர வேண்டும் என்பதால் தன்னுடைய பணிச்சுமைகளுக்கு நடுவே அதையும் சிறப்பாக செய்து வருகிறார்.
இப்போ எங்கள் தாத்தா இந்த வைத்தியத்தை பரம்பரையாக பண்ணிட்டு இருந்தாங்க. இதோட எங்கள் தாத்தாவோட தாத்தாலாம் வைத்தியம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த பாரம்பரியமாக இந்த மண்ணில், அதாவது சட்னாபுரம், இந்த சீர்காழி சார்ந்த இந்த சட்னாபுரம் மண்ணில் நாங்கள் பாரம்பரியமாக இந்த வைத்தியசாலை வச்சு நடத்திடுறோம். எங்கள் நான் என் கூட இருந்து, எங்கள் அப்பா கூட இருந்து இந்த வைத்தியத்தை நான் கற்றுக்கிட்டேன். பட் என்னன்னா எல்லாருமே பண்ணா கூட முடியாத வைத்தியமாக சில இது பண்ணியிருக்காங்க, நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இந்த ஊரில் யாரை கேட்டாலும் தெரியும் அப்பாவை. அந்த அளவுக்கு வைத்தியம் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து அதுக்கப்புறம் இந்த தலைமுறையை நான் விட்டு நான் ஒரு அரசு ஊழியராக இருந்தாலும் இந்த இந்த பாரம்பரிய வைத்திய முறைகள் விட்டு போகக்கூடாதுன்றதால நான் மெனக்கிட்டு இந்த வைத்திய முறைகளை இந்த மண்ணிலேயே, இந்த சீர்காழி சார்ந்த மண்ணிலேயே நான் செஞ்சுட்டு இருக்கோம். இந்த பாரம்பரியத்தை விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்க அப்பா வந்து எங்க அப்பா வந்து இந்த இந்த டவுனுக்கோ நகரத்துக்கோ எங்கேயும் போய் குடியேறக்கூடாது, இந்த கிராமத்துல இந்த சீர்காழி இந்த இந்த மண்ணிலே இருந்து எல்லாருக்கும் தொண்டு செய்யணும்னு சாவறதுக்கு முன்னாடி, அதாவது இறப்பதற்கு முன்னாடியே நீ எந்த வேலையில இருந்தாலும் சரி இந்த சித்த வைத்தியத்தை வந்து நீ விடக்கூடாது, எல்லாருக்கும் தொண்டு செய்யணும், உன் பிள்ளைகளுக்கு சொல்லணும், உன் பாரம்பரியத்தை வளர்க்கணும், இந்த இடத்துல வந்து நீ பல ஆண்டுகள் இருந்து எல்லாருக்கும் நல்லது செய்யணுன்றதை எங்க அப்பா என்கிட்ட சொல்லிட்டு, அதுக்காக தான் நான் வந்து ஒரு வேலையில, அரசு வேலையில இருந்தாலும் இந்த பாரம்பரியத்தை விடாம இந்த வைத்தியசாலையை வச்சு நான் நடத்திருக்கோம்.
சுபம் வித்யா மந்திர் சீர்காழியுடைய மிக முக்கியமான பள்ளிகளில் ஒன்று. இங்கே பயில்கிற பிள்ளைகளுக்கு பாடம் சார்ந்த அறிவை மட்டும் ஊட்டாமல் நேரடி அனுபவம் சார்ந்த அறிவையும் கொடுக்க வேண்டும் என்கிற நோக்கத்துடன் செயல்பட்டு வருகிறது சுபம் வித்யா மந்திர். பலவிதமான திறமைகளை இங்கே படிக்கும் மாணவர்கள் வளர்த்துக் கொள்ளும் வகையில் எல்லாவித வாய்ப்புகளையும் இந்த சிபிஎஸ்இ பள்ளி ஏற்படுத்திக் கொடுக்கிறது. ஒவ்வொரு மாணவனுக்குள்ளும் என்னென்ன திறமை இருக்கிறது என்பதை கண்டறிந்து அவர்களுக்கான சிறப்பு பயிற்சிகளை கொடுத்து அசத்தி வருகிறது.
We are a school with a difference. We are proud to say that we are a school with a difference. We give a lot of activities to the students so that they get the chance to ace the newer competitions that are there in their life. In the cultural activities, we celebrate all the all the festivals in our campus, where children who get trained in the fine arts activities like uh, classical dance, Western dance, keyboard, drums, all these are used for all the festivals in the school, and all programs are conducted by the stu- students themselves. And when it comes to leadership, which is a very important component of every child's growth and the most necessary component for a student of today in this fast growing world, leadership is being instilled into every student.
மாணவர்களின் ஒழுக்கம் சார்ந்த விஷயங்களில் அக்கறை காட்டுகிற அதே சமயம் அவர்களை விரும்பிய துறைகளில் சுதந்திரத்துடன் ஈடுபடவும் அனுமதிக்கிறது. அதனால்தான் இந்த பள்ளியில் பயிலும் மாணவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஏதாவது ஒரு சாதனையை செய்து கொண்டே இருக்கிறார்கள். சுபம் வித்யா மந்திர் பள்ளியின் நிர்வாகம் அவர்களை சாதனையாளர்களாக மாற்றும் சில அரிய முயற்சிகளையும் தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறது.
அந்த வகையில் சில ஆண்டுகளாக இந்த பள்ளி அறிவியல் சார்ந்த கண்டுபிடிப்புகளில், ஆராய்ச்சிகளில் மாணவர்களை ஈடுபடுத்தி அவர்களின் கண்டுபிடிக்கும் ஆற்றலை பள்ளியிலேயே பல மடங்கு அதிகரிக்க செய்யும் முயற்சியை செய்து வருகிறது. அதன் விளைவாக இந்த பள்ளி மாணவர்கள் செயற்கரிய சில சாதனைகளையும் செய்து கொண்டு இருக்கிறார்கள்.
நம் சீர்காழியில் சுபம் வித்யா மந்திர் பள்ளியில் த்ரீ ஹண்ட்ரட் சிக்ஸ்டி டிகிரி கல்வியை நாங்கள் கொடுத்து வருகின்றோம். தற்போது உள்ள அறிவியல் நுணுக்கங்களை பயிற்சி பட்டறைகள் மூலம் குழந்தைகளுக்கு வழங்கி தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளாக அதில் சாதனை படைத்து வருகின்றோம். சீர்காழி போன்ற ஒரு ரூரல் ஏரியா, அதில் வசிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தரமான கல்வி வழங்க வேண்டும். அது நம்ம நாட்டினுடைய மற்ற பாகங்களில், நல்ல மெட்ராஸ், சென்னை ஆர் டெல்லி அது போன்ற நகரங்களில் வழங்கக்கூடிய கல்வித்தரத்தை ஒப்பிடும் வகையில் நாம் கல்வித்தரத்தை மேன்மையாக வழங்கிக் கொண்டு வருகிறோம் என்பதில் பெருமை கொள்கின்றோம்.
சீர்காழி சுபம் வித்யா மந்திர் நாங்கள் ஆரம்பித்து டூ தௌசண்ட் எயிட்டீனில் ஆரம்பித்து இப்போ ஒரு ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ் ஆகுது. இந்த ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸில் நாங்கள் ஆரம்பிக்கும் போது ஒரு பதினேழு பசங்க இருந்தாங்க. இன்றைக்கி வந்து செவன் ஹண்ட்ரட் ப்ளஸ் பசங்க இருக்காங்க. நெக்ஸ்ட் இயர் வந்து நியர்லி நைன் ஹண்ட்ரட் ப்ளஸ் பசங்க இல்லை தௌசண்ட் பசங்க ரீச் ஆகிடுவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த நம்பிக்கைக்கான காரணம் எங்கள் ஸ்கூல் பேரண்ட்ஸ் தான். நாங்கள் ஸ்கூல் ஆரம்பிக்கும் போது ரொம்ப நல்லா ஒரு துவக்கம் கிடைச்சது எங்கள் பேரண்ட்ஸ் வச்சுருந்த நம்பிக்கையினால தான். ஸோ அதில் வந்து நாங்கள் அந்த நம்பிக்கைக்கு எடுத்துக்காட்டாக நிறையா ப்ரோக்ராம்ஸ் கண்டினியூஸாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். சீர்காழியில் இன்றைக்கி சுபம் வித்யா மந்திர் வந்து சயின்ஸ் ஃபீல்டில் பண்ணுற விஷயங்கள் பெரிய பெரிய காலேஜ் அண்ட் யூனிவர்சிட்டிஸ்லேயே நடக்கலை அப்படிங்கிறது வந்து நிறையா பேர் சயின்டிஸ்ட்டு நிறைய பேர் நாங்கள் அசோசியேட் ஆகிட்டு இருக்கோம். அவங்கெல்லாம் சொல்கிற விஷயங்கள் இதுதான். டூ தௌசண்ட் எயிட்டீனில் நாங்கள் ஒரு ராக்கெட் லான்ச் பண்ணோம். அதுக்கப்புறம் டெலஸ்கோப் உருவாக்கணும். இருபத்தி ஏழாயிரம் கோடி தொலைவில் உள்ள டெலஸ்கோப் உருவாக்கணும். அதுக்கப்புறம் ராக்கெட் லான்ச்சுக்கு அப்புறம் ஒரு மைக்ரோஸ்கோப் பண்ணியிருக்கோம். மைக்ரோஸ்கோப் பிடிச்சதுக்கப்புறம் சேட்டலைட் ட்ராக்கிங், அதாவது உண்மையிலேயே ஒரு அமெரிக்கன் சேட்டலைட் வந்து ரியல் டைமில் ட்ராக் பண்ணி அதுலேருந்து சிக்னல் ரிசீவ் பண்ணி பசங்க காட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ ரொம்ப ரீசெண்டாக ஜனவரியில் ஒரு கியூப் சேட்டலைட் பசங்களே உருவாக்கின ஒரு சேட்டலைட்டை ஒரு லட்சம் அடி உயரத்தில் ஏவ விட்டு அதுலேருந்து டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி அதில் பசங்க ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறையா விஷயங்கள் நாங்கள் ஸ்கூலில் ரியல் டைம் லேர்னிங், அதாவது இதெல்லாமே ஆல்ரெடி ஆல்ரெடி பாடத்திட்டத்தில் இருக்குது. சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் இதெல்லாமே இருக்குது. பசங்களுக்கால அது புரிஞ்சிக்க முடியாது. எல்லாமே வந்து அவங்க மனப்பாடம் மனப்பாடம் பண்ணி படிக்கிறாங்க. பட் இந்த விஷயத்த வந்து அவங்க ஒரு ரியல் எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங்காக பண்ணும்போது இதை வந்து ரொம்ப நல்லா அவங்க வந்து லைஃப்பில் இதை மறக்கவே மாட்டாங்க. ஸோ ரொம்ப ஸ்கூல் பசங்க, அதுவும் சீர்காழியில் ஒரு சின்ன ஊர் பசங்க வந்து இந்த அளவுக்கு ஒரு டெவலப்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அந்த ப்ரோக்ராம்ஸ் அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங் கொடுக்கறதுனால பசங்களுக்கு ஒரு நல்ல டெவலப்மெண்ட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் வந்து நாங்கள் ஜஸ்ட் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். இந்த மாதிரி பல ப்ரோக்ராம்ஸ் இன்னும் கொண்டு போயிட்டு இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு இஸ்ரோ சயின்டிஸ்ட் ரெண்டு மூணு பேர் நிறையா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த விதத்தில் இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இஸ்ரோ விஞ்ஞானிகள் உதவியுடன் இந்த பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் புதிய புதிய கண்டுபிடிப்புகளுக்கு வித்திட்டுக் கொண்டு இருக்கிறார்கள். இந்த வயதில் மாணவர்களுக்கு எதுவெல்லாம் நன்றாக புரிகிறதோ அதை நோக்கிய பயணம்தான் அவர்களின் பிற்காலத்தில் உண்டாகும் என்பதை உணர்ந்து இந்த சுபம் வித்யா மந்திர் பள்ளி நிர்வாகம் சிறப்பாக மாணவர்களை வழிநடத்தி அவர்களை மிக பெரிய உயரத்துக்கு கொண்டு செல்லும் முயற்சியில் பெரிய வெற்றியை அடைந்து கொண்டு இருக்கிறது என்பதில் மிகையில்லை. நட்பு ஒரு அழகான விஷயம். ஆனா பலருக்கு நட்புதான் ஆபத்தான விஷயமுமா இருக்கு. அதுலயும் ஒரு தொழில்ல நண்பர்கள் இணைஞ்சு பயணம் செய்யறது அதைவிட ரிஸ்கான விஷயம். காரணம், அதுவரை நல்ல நண்பர்களா இருந்தவங்க பிசினஸ் பார்ட்னரா ஆன பிறகு பல்வேறு கருத்து மாற்றங்களால அந்த நட்பையும் இழக்கிறாங்க. செய்த தொழிலையும் நடுவிலேயே கைவிட்டுட்டு தோல்வியை சந்திக்கிறாங்க. ஆனா சீர்காழியில இரண்டு நண்பர்கள் சேர்ந்து மிக சிறப்பா ஒரு தொழிலை செய்துகிட்டு இருக்காங்க. அதுவும் வெற்றிகரமா செய்துகிட்டு இருக்காங்க. சீனிவாசா குரூப் ஆஃப் கம்பெனி இவங்களோட வெற்றிகரமான நிறுவனம். கட்டிட கட்டுமானத்துக்கு தேவையான பொருட்களை விநியோகம் செய்த இந்த நிறுவனத்தை தான் பாலாஜி மற்றும் கோபாலகிருஷ்ணன் என்கிற இரண்டு நண்பர்கள் சேர்ந்து நிர்வாகம் செய்துகிட்டு வர்றாங்க. கட்டுமானத்துறையோட சம்பந்தப்பட்ட பல சேவைகளையும் இவங்களோட நிறுவனம் தொடர்ந்து செய்துகிட்டு இருக்கு. சின்னதா ஆரம்பிச்ச இந்த நிறுவனத்தை இன்னைக்கு பல கிளைகளோட பெரிய அளவுல வளர்த்து கொண்டு வந்து இருக்காங்க. தங்களோட வெற்றிக்கு காரணமே நட்புதானும் இத்தனை வளர்ச்சிக்கு அதுதான் காரணம்னு சொல்றாங்க.
இந்த எங்களோட நட்பு வந்து என்னோட பிஸ்னஸ் வந்தது என்னோட நட்பால தான். நாங்கள் அதை பேஸ் பண்ணி தான் இன்னைக்கு வரைக்கும் போகிறோம். எங்களோட இது வந்து எந்த இடத்துலையும் மன வேறுபாடே கிடையாது. எல்லா பிஸ்னஸும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செய்கிறோம். ஸோ எங்களுக்கு அந்த நட்பு தான் பிஸ்னஸே உருவாக்கிச்சு.
இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பத்து பேர் நாங்கள் ஃப்ரெண்டாக இருந்தோம்.
இவனுங்கெல்லாம் வாழ்க்கையில என்ன செய்ய போறானுங்க அப்படின்னு பேசுனவங்க இன்னும் இவனுங்க வாழ்க்கையில என்ன செய்யாம மிச்சம் வச்சிருக்கானுங்க அப்படின்னு தான் இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க. அதுதான் எங்க ஃப்ரெண்ட்ஷிப் எங்களுக்கு கொடுத்தது. ஒவ்வொருத்தவங்களும் அப்படிதான் நாங்க இருக்கோம். எங்க பத்து ஃப்ரெண்ட்ஸும் அதுல நாங்க ஒரு அஞ்சாறு பேர் இன்னைக்கு சேர்ந்தே பிசினஸ் பண்றோம். பிசினஸை வந்து எல்லாரும் சொல்லுவாங்க பார்ட்னர்ஷிப்பா பார்ட்னர்ஷிப்பாம்பாங்க. பிசினஸை எங்க பிசினஸ் பார்ட்னர்ஷிப்ல தான் ஜெயிக்கும். நாங்க பார்ட்னர்ஷிப்ல கையை வச்ச எந்த பிசினஸும் இதுவரை ஃபெயிலியர் ஆனதில்லை. இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யம் நாங்கள் வளர்த்து கொண்டு வந்திருக்கோம்னா அதுக்கு எங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் பக்கபலமா இருந்திருக்காங்க. அவங்க இல்லைன்னா இன்னைக்கு எங்க வாழ்க்கையே கிடையாது. ஃப்ரெண்ட்ஷிப்ல தான் வாழ்க்கை சக்கரம் ஓடிட்டு அந்த ஆக்சில், அந்த சக்கரமே அந்த ஆக்சில் தான் சுத்திட்டு இருக்கு.
இது மாதிரி சிறந்த நண்பர்களை பார்க்கும்போது நமக்கு மனசுக்கு நிறைவாயிருக்கு. எல்லாரும் இப்படி ஒற்றுமையோட தொழில் செய்ய ஆரம்பிச்சிட்டா எந்த தொழிலையும் ஜெயிக்கலாம்னு இவங்களை உதாரணம் காட்டி சொல்லலாம். வெறுமனே ஒரு பிசினஸ் பண்ணிக்கிட்டு தன்னோட வாழ்க்கையை மட்டும் கவனிச்சுக்கிட்டு இருக்காம சமூக அக்கறையோட பல விஷயங்களை செய்யறதும் இவங்களோட வழக்கமான பணிகள்ல ஒன்னா இருக்கு.
நான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சுலயே வந்து காலேஜ்லயே ரோட்ராக்ட்ல இருந்தேன். ரோட்டரியோட செஞ்சினரி இயர் அது. நம்ம தமிழ்நாட்டில் சுனாமி வந்த வருஷமும் கூட. நான் அப்போதான் என்னோட சோஷியல் சர்வீஸை ஸ்டார்ட் பண்ணேன் காலேஜில். அப்போ நான் வந்து காலேஜில் ரோட்ராக்ல பிரசிடெண்ட்டாக இருந்தேன். அதுலேருந்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு Sirkazhi Rotary Club of Temple Town அப்படிங்கிற கிளப்ல பிரசிடெண்டாக இருந்தேன் டூ தௌசண்ட் நைன்டீன் டுவெண்ட்டில பதினஞ்சாவது வருஷத்துல. இப்போ அஞ்சு வருஷம், அதுல இருந்து அஞ்சு வருஷம் கழிச்சு இன்னைக்கு வந்து two nine eight one district two nine eight ஒன்ல நான் அசிஸ்டன்ட் கவர்னராக இருக்கேன். ஃப்ரம் ஜோன் டுவெண்ட்டிக்கு சீர்காழி அதனை சுற்றி உள்ள நான்கு கிளப்புக்கு நான் அசிஸ்டன்ட் கவர்னராக பணிபுரிகிறேன். இதுல இருந்து மக்களுக்கு சேவை செய்யறதை நான் பெரிய பாக்கியமாக கருதுறேன். நம்மளோட பணத்தை முழுமையா மக்களுக்கு, இல்லாத இயலாத மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுல இன்னைக்கு இன்டர்நேஷனல் லெவல்ல ரோட்டரி ஒரு மகத்தான பங்காற்றிட்டு வருது. அதுல என்னோட பங்களிப்பு இருக்குங்கிறத நான் ரொம்ப பெருமையா கருதுறேன்.
அன்னைக்கு ஸ்கூல்ல படிக்கும்போது எப்படி இருந்தோமோ அதே போலவே இன்னைக்கு வரைக்கும் எந்த ஈகோவும் இல்லாம சேர்ந்து பயணிக்கிறதா சொல்ற இவங்களை மாதிரி ஆக்கப்பூர்வமான இளைஞர்கள் இந்த சீர்காழி மண்ணுக்கு உரிய பெருமைகளை மேலும் அதிகரிக்க செய்றாங்க அப்படிங்கிறது மிகையில்லை. பூவிழி பியூட்டி கிளினிக் சீர்காழியில கடந்த பல வருடங்களா சிறப்பா இயங்கிட்டு இருக்கு. திருமதி மாலினி சிறப்பா அதை நிர்வகிச்சுக்கிட்டு வர்றாங்க. பெண்கள் மத்தியில இவங்களோட தனித்துவமான அழகுக்கலை சார்ந்த சேவைகளுக்காக நல்ல வரவேற்பு எப்போதுமே உண்டு. தன்னை தேடி வர்ற பெண்களுடைய அழகு சார்ந்த பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வுகளை கொடுக்கிற கிளினிக்கா இவங்களோட பூவிழி கிளினிக் செயல்படுது.
ஆக்சுவலி நான் வந்துட்டு எனக்கு இந்த ஃபீல்டில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு சின்ன வயசுலேருந்தே. ஸோ அதனால் வந்துட்டு எங்கள் அப்பா கிட்ட நான் இந்த மாதிரி கேட்டேன், அவங்களுக்கு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஸோ எனக்கு வந்துட்டு என் என்னுடைய ஹஸ்பண்ட் தான் ஃபுல்லாகவே எனக்கு கோஆப்ரேட்டு. அதுக்கப்புறம் நான் வந்ததுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்து ஃபுல்லாக எல்லாமே வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ப்ளஸ் வந்து எனக்கு வந்து நல்ல கோஆப்ரேட் என்னன்னா எங்கள் அப்பா, அம்மா அண்டு வந்துட்டு ஹஸ்பண்ட், இவங்களுடைய கோஆப்ரேஷன் வந்து எனக்கு ரொம்ப நல்லா இருந்ததுனால நான் இதில் வந்து இது வரைக்கும் ஃபுல்லாக ரன் அப் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆயிரக்கணக்கான பெண்களுக்கு அழகுகலை பயிற்சிகளை கொடுத்து பலரையும் சிறந்த அழகுகலை நிபுணர்களா ஆக்கியிருக்காங்க. வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கிற பெண்களுக்கு அழகுகலை சார்ந்த பயிற்சிகள் மூலம் சிறந்த வழிகாட்டியா இவங்க இருக்கிறதா இங்கே வந்து பயிற்சி எடுத்துக்கிட்ட பெண்கள் பலரும் சொல்றாங்க.
பூவிழிக்கு ஸ்டூடெண்ட்டாக வந்திருக்கிறேன். மேம் நல்லா சொல்லி தராங்க. பூவிழின்னாலே இங்கே ஃபேமஸ்ஸு. நான் வந்து ஒன் மந்த்து தான் ஆகுது. எனக்கு எல்லாமே அதுக்குள்ளே க்யூர் ஆயிடுச்சு. ஈஸியாக பிக்கப் பண்ணிக்க முடியுது. மேம் ஈஸியாக சொல்லி தராங்க.
இத்தனை வருஷங்களா பெண்களுடைய அழகு சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை கொடுத்து வந்த பூவிழி பியூட்டி கிளினிக் இப்போ கூடுதலா இன்னொரு சிறப்பு வடிவத்தையும் அடைஞ்சு இருக்கு. இவர் டாக்டர் நேதாஜி. திருமதி மாலினியுடைய வாரிசான இவர் ஒரு பல் மருத்துவர். வெளியூர் போய் பல் மருத்துவம் படிச்சிட்டு வந்ததும் சம்பாதிக்க வெளிநாடு போறேன்னு சொல்லாம தன்னுடைய அம்மா நடத்தும் பூவழி நிறுவனத்துடனே தன்னுடைய பல் மருத்துவமனையும் சேர்த்து அமைச்சிருக்காரு. சொந்த ஊருக்கு சேவை செய்யறது தனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னும் வாரத்துல ஒரு நாள் ஏழை மக்களுக்கு இலவச முகாம்கள் மூலம் சேவை செய்யறது நோக்கம்னும் சொல்றாரு டாக்டர் நேதாஜி.
ஆக்சுவலாக ஃபாரினில் வந்து டென்டல் ஸ்கோப்லாம் ரொம்ப அதிகமாக கிடச்சிது. அங்கேயே சேலரிலாம் வந்து ரொம்ப அதிகமாக ஃபோர் லேக்ஸு ஃபைவ் லேக்ஸ் தரேன்னாங்க. பட் நம்ம சொந்த ஊரில் பண்ணணுன்றது எனக்கு ரொம்ப ஆசை. அதே மாதிரி அம்மா ஆசையும் அதுதான். அவங்களுக்காக தான் நான் வந்துட்டு மெயினாக வந்துட்டு நம்ம ஊரில் பண்ணணும், நம்ம ஊரில் மக்களுக்கு சேவை செய்யணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இப்போ கிளினிக் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிகிட்ருக்கேன்.
எங்களுக்கு நம்ம இடத்து நம்ம ஊர்லேயே நம்ம சைட்லேயே எல்லாருக்கும் சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட், அவனுக்கும் அதே மாதிரி எல்லாருக்கும் சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. ஸோ அதனால வந்துட்டு நே நமக்கும் இந்த ப்ரொஃபஷ்னல் பூவிழி ரெண்டுத்துக்கும் ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படிங்கிறதுனால பக்கத்துலேயே நம்ம நான் வச்சிருக்கிற அந்த பியூட்டி கிளினிக் கிளினிக்லேயே அதுலேயும் சேர்த்து மல்டி பர்பஸாக மல்டி ஸ்பெஷாலிட்டி அப்படிங்கிற ஒரு நேமில் டென்டல் கிளினிக், பியூட்டி கிளினிக் ரெண்டும் சேர்த்து நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம்.
எவ்ரி சண்டே எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் வந்து இலவசமாக முகாம் போடணும்னு நினைக்கிறேன். எல்லா கிராமத்துக்கும் நானே வந்து இலவசமாக முகாம் போட்டு அவங்களோட குறைகளை வந்து நான் வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்றேன்.
தன்னுடைய சொந்த ஊருக்கும் மக்களுக்கும் தன்னுடைய பல் மருத்துவறிவு பயன்படணும்னு நினைக்கிற நேதாஜியுடைய மருத்துவ சேவை இங்கே பல் சார்ந்த பிரச்சனைகளோட இருக்கிற பலருக்கும் நிச்சயம் பயனுள்ளதா அமையும்னு நம்பலாம்.